வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டுவேர் தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது சைபர் அறுபத்தி நாலு செகண்ட் ட்ரைல் நம்பர் எட்நூத்தி இருபத்தெட்டு இரநூத்தி பத்து டைல் நம்பர் யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி யெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லேட்ரி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஓகேங்களா எட்நூத்தி எண்பத்தி ஏழுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரை எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போல் சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது இன்னொரு எட்டாம் நம்பர் நமக்கு பி போல் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்து பார்த்தா டபுள்ஸில் வந்தனால ஏ போர்டும் பி போர்டும் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம போர்டில் வாங்கியிருப்பீங்க ஸோ ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எட்நூத்தி எண்பத்தி ஏழு இன்னைக்கு ரிசல்ட்டு நம்ம எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணி வச்சிருந்தோம் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று பதினெட்டு எண்பத்தாறு அறுபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி வச்சுருந்தோம் ஸோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா அறுபத்தாறு வரும் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தோம் ஆனால் எண்பத்தி எட்டு வந்து எட்டாம் நம்பர் தான் டபுள்ஸில் இன்றைக்கி வந்துருக்குது ஓகேங்களா ஸோ எட்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு நமக்கு வேறு எதுவும் செட் ஆகலை நம்ம மை டார்கெட்லேயும் அப்படி தான் கொடுத்துருந்தோம் எட்டாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம் இதுவுமே நமக்கு எதுவும் அன்மேச்சிங்காக தான் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஆல்போட பொறுத்தவரைக்கும் எட்டாம் நம்பரும் அதில் பவர் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி எனக்கு அற்புதமான வெற்றியை நம்ம வாங்கியிருக்கிறோம் இன்றைக்கி எட்நூற்றி எண்பத்தி ஏழு சார் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக வரும்னு நான் சொன்னேன் ஆனால் என்ன ஆச்சு ஒரு எட்டாம் நம்பர் ரெண்டு இடத்துல நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது டபுள் கிட் நமக்கு சூப்பராக கிடச்சிருக்குது எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டில் அற்புதமான ஒரு பாஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் பண்ணியிருப்பீங்க ஏ போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது பி போர்ட்லையும் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டு மூணு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க எட்டாம் நம்பர் அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மில் த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம் ஆனால் வந்து ஒரு பிசி பாஸ் பண்ண முடியாமல் போச்சு இன்றைக்கி எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரிசல்ட்டு எண்பத்தி ஏழு தான் இன்றைக்கி பிசி நம்ம

இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அதனால் பார்த்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கற்றுக்கனு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்ணிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ மூணு வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பத்தொம்போது நாள் நாலு வந்து பதினாறு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ ஒரு மூணா நம்பருக்கும் ஏழாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது பீபோர்டில் நாலு வந்து முப்பத்தாறு நாள் ஒன்பது வந்து இருபத்தஞ்சி நாள் ஆறு வந்து பத்தொம்பது நாள் ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது பீபோர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி ஒரு நாள் நாலு வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து பதினொரு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைபர் மட்டும் வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் ஓகேங்களா இன்றைக்கான ஏபிபிசி ஏசியில் இருபத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு எழுபத்தி எட்டு முப்பத்தி ஏழு எண்பது இருபது இருபத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு சைபர் ரெண்டு அப்படிங்கிற எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங்னா உங்களோட கெஸ்ஸிங் ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு எண்பதுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் அப்படி வந்துச்சு நான் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಣಕಂ ನಣೆ ನಾ ಉ ಹಾಡುವೇರ್ ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் போர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தோன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன பருதுன்னா அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பண்ணனில் நீங்கள் அழுத்திய நவலுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிளான் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இந்த பிளான் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆள் பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆள்புட பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பர் நேற்று வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழுலருந்து ஒரு ஏழா நம்பர் வரலாம் அல்லது ஏழு வந்து வரலன்னா பவர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும் இப்படி தான் மேட்ச் ஆகுது நாளைக்கு ரெண்டு அல்லது ஒரு பவர் ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்து வந்துக்கிறேன் இந்த மாதம் ஃபுல்லுமே வந்து கேம் வந்து இப்படி தான் வரும் பவரில் தான் மேட்ச் ஆகும் அதனால் வந்து ஏழா நம்பரும் ரெண்டாம் நம்பர் எடுத்து வந்துக்கிறேன் ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் நமக்கு இப்படி தான் வருது ஃபார்மலாவில் இப்படி தான் நமக்கு கிடைக்கிது ஸோ நம்ம வந்து அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர்ஸ் கிடைக்குதோ அந்த நம்பர்ஸ் நம்ம ஆல்போர்டில் கொடுக்குறோம் ஆல்போர்டில் ரெண்டு அல்லது ஏழு சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு வருது இது என்னோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்களுக்கு இதே மாதிரி மேட்ச் ஆச்சு நம்ம ட்ரை பண்ணுங்கள் இது ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்க என் கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெண்டு அல்லது ஏழு இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து இதே மாதிரி உங்களுக்கும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது எட்டாம் நம்பர் பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும் நேற்று ரிசல்ட்டு எட்நூற்றி எண்பத்தி ஏழு இந்த ரெண்டு எட்டாம் நம்பர்லேருந்து எதாவது ஒரு எட்டாம் நம்பர் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிறேன் ஒருவேளை எட்டாம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அதில் பவர் மூணா நம்பர் வருது ஓகேங்களா அதனால் வந்து எட்டு அல்லது மூணு உங்களுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குதா அப்படிங்க பாருங்க நம்ம கணக்கில் ரிபீட்டட் நம்பர் அல்லது பவர் நம்பர் இப்படி தான் மேட்ச் ஆகுது சண்டே பொறுத்துட்டு எப்படி தான் மேட்ச் ஆகுது பிசி பெஸ்ட்டு போல் நான் மூணா நம்பர் எட்டாம் நம்பருக்கு கொடுத்துருக்கிறேன் உங்கள் கணக்கில் ஏ போல் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் தில்லுக்கு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரு மேட்ச் பண்ணிக்கிறேன் ஸோ உங்களுக்கு கணக்குல வந்து வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ஜாயின் பட்டனில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியல நீங்கள் வந்து அதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டே இருக்கிறீங்க நான் டெய்லியுமே சொல்லிகிட்டு தான் இருக்கிறேன் ஜாயின் பட்டனில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோ வந்து நம்ம சேனல்லேயே போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ்குள்ளே போய் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் அந்த வீடியோ நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஏன்னா ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வின்னிங் நிறைய காத்துட்டு இருக்கு சிங்கிள் போர்டில் ஏகப்பட்ட வின்னிங் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம் ஓகே நண்பர்களே நீங்கள் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால் மத்தியில் அடிச்சுட்டு பார்க்கலாம் இன்றைக்கான பால் மத்தியில் வச்சுட்டு பொறுத்தவரை முன்னூற்றி இருபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி மூணு ஏழுநூற்றி முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்திரெண்டு எழுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பது முந்நூற்றி இருபத்தி எட்டு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி இருபது முந்நூற்றி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்குறோம் இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அதுக்கு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோய் ப்ரெண்ட்ஸ் என்னோட ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்கள் போடுங்க சூப்பராக வேணும் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ